ரிவ்யூ மீட்டிங்கே நடக்க தெரியாத ஒரு முதலமைச்சர், வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் சுற்றுப்பயணத்தில் பேசிய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை முதல்வர் ஸ்டாலினை பொம்மை முதல்வர் என கூறி விமர்சித்துள்ளார்.
நாட்டுல காஞ்சிபுரத்துல ஒரு மருந்து செய்யறாங்க. அந்த மருந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது, சிந்துவாராங்கிற பகுதியில். அந்த மருந்தை குடித்து இருபத்தி மூன்று குழந்தைகள் இறக்குறாங்க. ஸ்டாலின் ஐயா எப்படி கோல் போடுறாரு? மத்திய அரசினுடைய மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் தமிழக அரசிலே பணிபுரியக்கூடிய இரண்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றாரு. அப்ப இதுல என்ன விசேஷம்? அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மருந்து கம்பெனி கடந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தமிழக அரசின் சார்பாக உள்ளே சென்று அதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணல. நான்கரை ஆண்டாக ஒருத்தர் உள்ள போல என்னாச்சு? மத்திய பிரதேசல இருபத்தி மூன்று குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள், ராஜஸ்தான்ல மூன்று குழந்தைகள், இருபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. ஏன்? ஆட்சி செய்யறதுக்கு முதலமைச்சருக்கு தெரிஞ்சா தானே ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுப்பாரு. முதலமைச்சருக்கு எப்படி ஆட்சி நடத்துவது என்று தெரிந்தால் மட்டும்தானே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேள்வி கேட்பார். அப்பதான் ரிவ்யூ மீட்டிங் நடக்கும். ரிவ்யூ மீட்டிங்கே நடக்க தெரியாத ஒரு முதலமைச்சர், வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடுபட்டு பெண்கள் சாவலாம், குழந்தைகள் சாவலாம், கள்ளச்சாராயம் குடிச்சு யாரு வேணாலும் சாகலாம், ரோட்ல நடந்து போகும்போது நாய் மாதிரி யாரு வேண்டுமானாலும் வந்து அருவாளை வச்சு வெட்டலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனா அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும். ஆனா இந்தியால மத்த ஊர்ல குழந்தைகளும் சாவலாம். அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்திருக்கிறது. அன்பு சொந்தங்களே, மறுபடியும் உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், இதை விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள். நமக்கு இது கடைசி வாய்ப்பு, அரிய வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அந்த அரிய வாய்ப்புல நாம் எல்லோரும் கூட பங்கேற்கின்றோம். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருடைய பெயரை சொல்ல முடியவில்லை என்கின்ற வருத்தத்திலே கீழே இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அடுத்த நான்கு மாதங்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையில் அனைவரும் பங்கேற்று கட்சி சார்பில்லாத ஒரு மனிதரை அழைத்து வந்து அவர்களை இந்த யாத்திரை
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.